நம்ம எல்லாரும் ஒரு உடல் சோர்வாக இருக்கும்போது, உடல் அயற்சியாக இருக்கும் பொழுது நாம் உடனடியாக தேடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு கப் தேநீர் தான். ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கட்டும், ஒரு கடைநிலை தொழிலாளியாக இருக்கட்டும், ஒரு பெரிய ஒரு அரங்கில் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், ஒரு சோர்வு அப்படின்னா முதல்ல தேடுறது ஒரு கோப்பை தேநீர். இந்திய அரசாங்கத்தின் கீழே அனுமதி பெற்று இயங்கக்கூடிய, தில்லியில் இயங்கக்கூடிய சென்டர் ஃபார் சயின்ஸ் அண்ட் என்விரான்மெண்ட்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. டாக்டர் சுனிதா நாராயணன் அவங்க. அந்த அம்மா ஒரு நீண்ட ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. நாம் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு கோப்பை தேநீர்லையும் உலக நாடுகள்லாம் தடை செய்து வைத்திருக்கிற பதிமூணு வகை பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் இருக்குங்கிறான். யோசிச்சு பாருங்க, ஒரு தேநீர்ல இவ்வளவு பூச்சிக்கொல்லி ரசாயனம். உணவிலேயே மிகச்சிறப்பான உணவு, மிக ஆரோக்கியமா நம்ம எடுக்க வேண்டிய உணவுல ஒன்று தேநீர். தேநீர் வந்து ஒரு மூலிகை கஷாயம். தேநீர்ல அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஆனா அந்த தேநீர் அதற்கு உற்பத்திக்கு தேவையான அந்த தேயிலையில அவ்வளவு ரசாயனங்களை கொட்டி தேநீரும் கெட்டு போச்சு, நொய்யலாறு காணாம போச்சு, பவானியிலையும் காவிரி நதியிலையும் அத்தனை இடங்கள்லையும் பூச்சிக்கொல்லி வச ரசாயனங்கள் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக தேயிலை மாறி இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு கூகுளில் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து இங்கிலாந்துல அந்த வருடத்துக்கு பேர் கிரேட் சிங்க் அப்படின்னு பேர். கிரேட் ஸ்டிங்க்னா மிகப்பெரிய நாற்றம் அப்படின்னு அதை இங்கிலாந்து வரலாறுல சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுல தேம்ஸ் நதி மிக நாற்றமடைந்த நதியாக பார்க்கப்பட்டுச்சு. யாரும் அதை கடக்க முடியாது, அந்த பிரிட்ஜ் வழியா நடக்க முடியாது. அதை நடந்து போனதனால் மட்டும் ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு பேர் மரணம் அடைந்ததாக அறிக்கை சொல்கிறது. அதனால வந்த காலரா, அதனால வந்த அந்த கெட்ட நாற்றத்தினால் ஏற்பட்ட நுரையீரல் நோய்கள்ல அவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. உடனே என்ன, அதே சமயத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து அங்கிருந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஜான் சில்வியான் வந்து உதகமண்டலத்துக்கு போறார். இங்கிலாந்து ராணிக்கு கடிதம் எழுதுறார். அங்கெல்லாம் போய் சுவிட்சர்லாந்தையும் அயர்லாந்தையெல்லாம் கொண்டாடாதீங்க, இந்த ஊரில் மிக அருமையான ஒரு இடம் இருக்குது, அதுக்கு பேர் உதகமண்டலம், குன்னூர்னு ஒரு இடம் இருக்குது, இதுதான் மிகச்சிறப்பான இடம், சுற்றி சுற்றி மலை வளமும் ஆறும் மிகச்செழிப்பாக இருக்குன்னு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல இங்கே எழுதுறார் கடிதம். அங்கே தேம்ஸ் இறந்து போய்விட்டது, the death of தேம்ஸ்ன்னு அங்கே எழுதுறான். நூற்றம்பது ஆண்டுகள் ஓடுச்சு. நூற்றம்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? இங்க இதை கொளித்து கொண்டிருந்த நொய்யலும் பவானியும் இங்க இருந்த கொசஸ்தலமும் அடையாறும் அதே கிரேட் ஸ்டிங்டா மாறிடுச்சு. அங்க இருக்கிற தேம்ஸை நீங்க அள்ளி குடிக்கிற அளவுக்கு அவங்க மாத்திட்டாங்க.
என்ன நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத கொஞ்சம் உற்று பாருங்க. நம்மை சுற்றி சுற்றி பூச்சிக்கொல்லி ரசாயனங்களினுடைய கழிவுகளும் பல்வேறு வேதியியல் ரசாயனங்கள் பொருட்கள் உணவு மூலமா உள்ள வர்றது தான் இப்படி இளம் வயதில் புற்றுநோய் வருவதற்கான மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்றா இருக்கு. நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் நண்பர்களே. நம் குழந்தைகளுக்கு நம் வீட்டில் நாம் எதை கொடுக்கிறோம், எதை தின்க கொடுக்கிறோம், எதை அந்த குழந்தை ரசித்து சாப்பிடுகிறது, எதை ருசித்து சாப்பிடுகிறதுங்கிறத உற்று பார்க்கணும். மிகச்சிறப்பான உணவாக இருக்க வேண்டிய உணவு காலை உணவு. ஆனா பல்வேறு நபர்களும் காலை உணவை தவிர்க்கிறோம். இப்படியான திருவிழாக்கள்ல, இப்படியான பெரும் விருந்துகள்ல காலை உணவு விருந்து சாப்பிட்றோம். நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை நேரம் வீட்டில் அன்றாட அலுவலக பணியில் இருக்கும்போது காலை உணவை எத்தனை பேர் நல்ல தேர்ந்த உணவா எடுத்து அதை மெல்ல ருசித்து பொறுமையோடு சாப்பிடுபவர்கள் எத்தனை பேர்? நிறைய கிடையாது. குறிப்பாக குழந்தைகள் கிடையவே கிடையாது. அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் வந்து வீட்டில் தினம் ஓட்ஸ் ஃப்ளேக்ஸ் வாங்கி வச்சு காலையில் ஓட்ஸ் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் கிளம்புவோம். ஓட்ஸு சாப்பிட்டா உடம்பு இளைக்கும்னு எங்கள் டாக்டர்லாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நல்ல ஓட்ஸ், எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வருது அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஓட்ஸ் சாப்பிட்டு உடம்பு இழைச்சி ஒருத்தனை கூட இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனால் ஒட்டுமொத்த கூட்டமும் ஓட்ஸுக்கு பின்னாடி போகுது. நாங்கள் பள்ளி காலத்தில் படித்து கொண்டிருக்கும் போது ஒரு கேள்வி வரும், ஓட்ஸ் பற்றி சிறு குறிப்பு வரைக அப்படின்னு சொல்லி எங்கள் புவியியல் டீச்சர் கேள்வி கேட்பாங்க. நாங்கள்லாம் எழுதுவோம், ஓட்ஸ் வந்து ஒரு தானியம், இந்த தானியம் வந்து இந்தியாவில் வந்து இமயமலை அடிவாரத்தில் மட்டும் கொஞ்சோളം விளையுது, ஆஸ்திரேலியாவில் நிறைய விளையுது, உலகத்திலேயே அதிகமாக ஐரோப்பாவில் நிறைய விளையுதுன்னு எழுதுவோம். பின்லாந்தில் நிறைய விளையுது. எல்லாம் எழுதினாலும் அந்த டீச்சர் அஞ்சுக்கு மூணு மார்க் தான் போடும். ஏன் டீச்சர் இவ்வளோ கஞ்சமாக எழுதிருக்கீங்க, நான் எல்லா பாயிண்ட்டும் எழுதிட்டோமே, ஏன் போடலைன்னா முக்கியமான பாயிண்ட்டை நீ எழுதலடா அப்படின்னு கேட்பாங்க. என்ன டீச்சர் அந்த பாயிண்ட் அப்படின்னா, ஓட்ஸ் குதிரைகளுக்கான தானியம் அப்படின்னு எழுதியிருக்கணும்பாங்க. ஐரோப்பாவில் எந்த குதிரைங்க சாப்பிடாம போச்சோ, இந்தியாவில் பல கழுதைங்க அதுக்கு பின்னாடி தான் போயிட்டு இருக்கு. நீ ஒரு காலத்தில் ஓட்ஸில் கஞ்சி மட்டும் தான் சாப்பிட்டான். இன்னைக்கு ஓட்ஸில் பிஸ்கட்டு, ஓட்ஸில் வந்து பணியாரம், ஓட்ஸில் கொழுக்கட்டை, என்னென்னமோ வந்துருச்சு. எதற்கு நண்பர்களே நமக்கு ஓட்ஸு? நம்ம என்ன ஓட்ஸ் வந்து அரிசி மாதிரி கோதுமை மாதிரி பையில வாங்கிட்டு வரோம்? முழு தானியமாகவா நமக்கு கிடைக்கிறது? நாம் வாங்குறது ஓட்ஸ் அவல். ஒரு தானியம் அவலாக மாறணும் அப்படின்னா அந்த தானியத்தை நூறு டிகிரியில் வேக வச்சு, அதுக்கப்புறம் நூறு டன் எடையுள்ள எந்திரத்தால் அடித்து தட்டையாக்கி, அதுக்கப்புறம் இரநூறு டிகிரியில் அதில் உள்ள நீர்த்துவத்தை பூரா உறிஞ்சிட்டு கடைசி குப்பை சக்கையில் அது கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சோடியம் பென்சோவேட்டு, அதுக்கப்புறம் அதில் சுவை ஊட்ட வேண்டும் என்பதற்காக மோனோசோடியம் குளூட்டமேட்டு, அதுக்கப்புறம் அதில் நீர்த்துவம் வரக்கூடாதுங்கிறதுக்காக சிலிக்கேட் உப்புக்கள், பிரபஞ்சத்தில் இருந்தோ காற்றில் இருந்தோ ஈரத்தை உறிஞ்சி விடக்கூடாதுங்கிறதுக்காக நைட்ரஜன் ஃப்ளஷ் பேக்கிங்கில் உள்ள இருக்கெல்லாம் பிளாஸ்டிசைசர் போட்ட பேக்கு, இவ்வளவும் சேர்ந்து தான் அவங்க வீட்டுக்கு வருது. அப்போ அதில் வந்து வெறும் ஓட்ஸ் மட்டுமா இருக்குது? ஓட்ஸ் தனியாக பார்த்தா அதில் பீட்டா குளுக்ககான் இருக்குது, ஃபைபர் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, அதெல்லாம் ஓகே. இவ்வளோ ப்ராசஸுக்கு அப்புறம் அதெல்லாம் இருக்கா? அதோட சேர்ந்து என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். ஓட்ஸ் ஃப்ளேக்ஸில் மட்டும் இல்லை, எல்லா கார்ன்ஃப்ளேக்ஸ்ல இருந்து எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்குது. நம்ம ஊரில் எவ்வளவு சிறுதானியங்கள் இருக்கிறது. ஓட்ஸ் இந்த பக்கம் அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் தினை, ராகி, கம்பு, சோளம், குதிரைவாலி, காடைக்கண்ணி, சாம வரிசையாக வச்சு பாருங்க. ஒவ்வொரு தானியத்திலையும் இருக்கக்கூடிய சிறப்புணவுல ஏதாவது இதில் இருக்கா? திணையில் இருக்க பீட்டா கரோட்டின் ஓட்ஸில் இருக்கா? கம்பில் இருக்கிற இரும்பு சத்து ஓட்ஸில் இருக்கா? சாமையில் இருக்கக்கூடிய லோ கிளைசமிக் தன்மை இதில் இருக்கா? கேழ்வரகுல இருக்க பாலிஃபினாலிக் காம்பவுண்டும் கால்சியமும் ஓட்ஸில் இருக்கா? கிடையாது. ஆனால் திணையையும் சாமையையும் காடைக்கண்ணையும் வரகையும் விற்பனை செய்வதற்கு இந்தியாவில் நம்மால் முடியல. எங்கேயோ ஆஸ்திரேலியாவில இருந்து இறக்குமதி செய்து நம்மெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை தமிழகத்தினுடைய அத்தனை பேரும் இந்த காலை உணவுக்காக நான் ஓட்ஸ் தான் சாப்பிடுவேன், இல்லை இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்ஸ் தான் சாப்பிடுவேன்னு ஆரம்பிச்சா கூட ஓட்ஸ் இங்கே காவிரி கரையில் விளையுமா? இல்லை தாமிரபரணி கரையில் விளையுமா? இல்லை கங்கை கரையில் தான் விளையுமா? பிச்சை எடுக்க வேண்டும் நண்பர்களே. ஐரோப்பாலையும் ஆஸ்திரேலியாலையும் போய் காலை உணவு எனக்கு கொடுக்கறதுக்கு, என் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஓட்ஸ் வேணும்னு அங்கேருந்து கொடுக்கணும். அப்போ அத்தனை ரசாயன குப்பைகளோடையும் அத்தனை ரசாயன நச்சுக்களோடும் தான் அவன் எத்தனை இங்கே வந்து சேரும். யோசிக்க வேண்டும். எதை நாம் சாப்பிடுகிறோம் என்பதை யோசிக்க வேண்டிய கட்டாய காலத்தில் இருக்கிறோம். நீட் ஆஃப் the அவர் மட்டும் இல்லை, கட்டாயம். அதை யோசிக்க தவற தவற நாம் நிறைய குழந்தைகளையும் நிறைய நம்முடைய வயதில் இருக்கக்கூடிய சக பயணிகளை இழக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருப்போம்.